இதை பிடிங்க பிடிங்க பிடிங்க.
வாங்க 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 சரி சார். ஐயோ, இவ்வளோ மழையிலே வந்துட்டீங்க
ஆஃபர்ல எடுத்துக்கிட்டு எனக்கு வேற கொடுங்க. பழைய கேஸ் ஸ்டவ்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
சார். ஒரு கேஸ் ஸ்டவ் கொடுத்து நீங்கள் ரெண்டு கேஸ் ஸ்டவ் வாங்கிக்கலாம்.
ஒரு கேஸ் ஸ்டவ் கொடுத்தா ரெண்டு கேஸ் ஸ்டவ்.
இதில் ரொம்ப ரேட்டு கம்மி சார். ஸ்டெயின்லெஸ்.
ஜட்ஜுன்னு சொல்லி ஒரு இதை லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நாலு விசில் அஞ்சு விசில் வச்சுட்டீங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும்.
நம்ம அரை லிட்டர்லேருந்தே வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, மீன் எல்லாம் ஏதாவது வச்சு பொரிக்கிறதுக்கு அவார்டை வந்து வாங்கி குமிச்சு வச்சிருக்காங்க.
வச்சுக்கலாம். ஆமாம், இதில் என்ன ஈஸி.
இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு கிரேவி எல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு பட்ஜெட்ல இருக்கும்.
மூணு ஜார்ல இருந்து உங்களுக்கு பதினாலு ஜார் வரைக்கும் இருக்குது சார்.
பதினாலு ஜாரா பவுடர் போட்டோம்னா
மேக்கர் பவுடர் போட்டு வாட்டர் ஊற்றிட்டோம்னா டிகேஷன் வரும்.
ம் டைல்ஸை கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும்.
நம்ம எடுத்து மில்கில் ஆட் பண்ணி நம்ம ட்ரிங்க் பண்ண.
இங்கே பாருங்க, ஆ உள்ளே போயிடும். இது லாக்கும் ஆயிருது.
ஆமாம்,
இங்கே ஆமாங்க, இங்கே இருங்க, குழம்பு வைக்கணும்னா நீங்கள் இதை மூடிக்கலாம். இல்லாட்டின்னா வந்து குக்கர் மாதிரி வைக்கணும்னாலும் நீங்கள் அதை மாதிரி கலரே அப்படி தானே.
குக்கராக யூஸ் அடி பிடிக்காம இருக்க வேண்டியது இப்படி கொடுத்துருக்குறாங்க. இது ஓப்பன், இது க்ளோஸ்.
அவ்வளோதான், படு கூட லாக் ஆயிருது. இருபது லிட்டரில் குக்கர் வச்சுருக்காங்களாங்க.
Copper colour non stick coating.
ஓ, கேஸ் ஸ்டவ் தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி புது கேஸ் ஸ்டவ் வந்து தூக்கிட்டு போயிருங்க. டாக்டர் பார்த்தீங்கன்னா ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, வெயிட் லாஸ் பண்ணுங்க, எண்ணெயே தேவையில்லை.
என்னைக்கே தேவையில்லை.
அதாவது
ரீஹீட் பண்ணிக்கலாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் பண்ணிக்கலாம், மீட் பண்ணிக்கலாம், கேக்கு.
கொட்டுற மழையிலையும் என் வீட்டில் இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடி வந்துட்டீங்க. ஏன்னா வந்து இன்னும் ரெண்டு நாளில் இங்கே ஆஃபர் முடிய போதுங்க. இந்த பழைய பாத்திரத்தெல்லாம் இங்கே கொடுத்துட்டா புது பாத்திரத்தை வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டு வாங்கிக்கலாம். இந்த இடைக்க போட்டால் ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். ஆனால் இங்கே கொடுத்தான்னா நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. வாங்க உள்ளே போயிட்டு இதெல்லாம் போட்டுட்டு நல்ல பீஸை தூக்கிட்டு போயிடலாம். வாங்க வாங்க. அதாவது நம்ம ஆர்எஸ் புரத்தில் ப்ரெஸ்டீஜ்ன்ற எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமில் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் பழமுதிர் ஷோரூம் இருக்கு பாருங்க. ஸோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம ப்ரெஸ்டீஜோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் இருக்குது. சனி ஞாயிறு நாளைக்கு ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபரு. உள்ளே போகலாம் வாங்க. யாய் சார், வணக்கம் வணக்கம் வணக்கம். இதை பிடிங்க பிடிங்க பிடிங்க.
வாங்க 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 சரி சார். ஐயோ, இவ்வளோ மழையிலே வந்துட்டீங்க.
ஆஃபரில் எடுத்துக்கிட்டு எனக்கு வேற கொடுங்க.
வாங்க, என்ன பார்க்குறீங்க?
மழை வேற வந்தனால நினச்சிட்டு ஓடி வந்துட்டேன்.
பார்த்த பார்த்தேன் சார், இவ்வளோ மழையில வந்திருக்கீங்க, பரவாயில்ல சார். வாங்க, ஐயோ பிடிங்க சார், பிடிங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ பார்த்து நிறைய கஸ்டமரும் வந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா? ஸோ எக்ஸ்சேஞ்சுக்கு அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பழைய கேஸ் ஸ்டவ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி அங்கே பார்த்தீங்களா சாண்ட்வெஜ் அந்த போடுவாங்கல்ல, பர்கரு சாண்ட்வெஜ், அந்த ஐட்டத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதை கொடுத்துட்டிங்கன்னா புது ஐட்டத்தையும் இங்கே எடுத்துக்கலாம். பிரதர், இப்போ எனக்கு வந்து வீட்டுக்கு குக்கர் வேணும் சரிங்களா, தவா வேணும் சரிங்களா, அதை நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கோங்க.
வாங்க சார், வாங்கிக்கலாம் சார், வாங்கிக்கலாம் சார்.
எடுத்துகிட்டு எனக்கு கொடுங்க.
வாங்க சார்.
இவங்ககிட்ட என்னென்ன இருக்குன்றது அன்றைக்கே காமிச்சு இன்னொரு ஒன்று காமிக்கிறீங்க வாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் சரிங்களா. ப்ரெஸ்டீஜ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஜட்ஜுன்னு சொல்லி ஒரு இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி தானே பிரதர்?
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
ஸோ இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு பட்ஜெட்டில் இருக்கும். பிரதர், இதில் வந்து ரேட்டு கம்மியானா இப்போ இந்த குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்டு கம்மியாக தானே வரும்?
சார் இதில் ரொம்ப ரேட்டு கம்மி sir. Stainless steel cooker, normal பாத்திரம் ஸ்டீல் என்ன ரேட்டு அதே ரேட்டு கிடைக்கும் சார்.
ஆ ஓகே, இங்கே பாருங்க நல்லா இருக்கு. ஸோ இதை எடுத்துக்க வேண்டியதாக. காலையில் பாப்பாவுக்கு சாப்பாடு ஏதாவது வச்சு கொடுக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறதுனால
பாப்பாக்கு இல்லாமல் உங்களுக்கு ஒரு டம்ளர் ஆஃபீஸ் போகிறதுக்கு வச்சு கொண்டு போய்க்கலாம் சார்.
தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் என்னதுங்க பிரதர்? என்ன காப்பர் மாதிரி இருக்குது? காப்பரா அது?
Sir copper colour non stick coating நல்லா இருக்கும்.
ஓ, நல்லா ப்ரீமியமாக இருக்குல்ல.
ஆமாம், ஆயில் லெஸ்ஸாக பிடிக்கும் உங்களுக்கு
ஓகே, அதே மாதிரி இந்த கடாய் இது செட்டா எப்படி?
சார். அதெல்லாம் ஹாட் பாக்ஸ் உங்களுக்கு செட்டு அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆ. செட்டாகவே எடுத்துக்கலாம்.
ஆமாம், கொஞ்சமாக ரைஸ் வைக்கிறது, இதில் குழம்பு கிரேவி வைக்கிறது, சப்பாத்தி இட்லி அந்த மாதிரி வைக்கிறது நம்ம எல்லாமே இதில் பண்ணிக்கலாம்.
ஓ ஆ ஆ இதெல்லாம் எடுத்துக்கலாம்ல. அதுமாதிரி தவாலாம் வச்சுருக்காங்க, மிக்சி எல்லாம் இருக்குங்க. இங்கே பாருங்க, ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
ஆமாம் சார், டூ தௌசண்ட் ஒன் எயிட்டிலேருந்து இருக்குது sir mixie.
two thousand one எயிட்டிக்கு மிக்சியும் இருக்குங்க. ரெண்டே நாள் தான், சனி ஞாயிறு மட்டும்தான். சரிங்களா? பதினாலாம் தேதியோட லாஸ்ட்டு. சரிங்களா? பதினாலாம் தேதி முடிஞ்சு நீங்கள் பதினஞ்சாம் தேதி வந்தீங்கன்னா கிடைக்காது. எக்ஸ்சேஞ்சு வீட்டில் கிடக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வாங்க சீக்கிரம். அங்கெல்லாம் என்ன இருக்குது?
ஸ்டீ ஸ்டீல் குக்கர் இருக்குது, குக்கர் செக்ஷன் இருக்குது, இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் இருக்குது.
குக்கரா? இங்கே பாருங்க குக்கர் செக்ஷன். அன்னைக்கு ஒரு வித்தியாசமான குக்கர் காமிச்சார், இப்படி திறந்து மூடியை திறந்தாரு, நல்லா இருக்குங்க பாருங்க.
அதான் இங்கே இருக்குது பாருங்க, ஃப்ளிப் ஆன் இந்த மாதிரி வருங்க. இப்படிதான் இது ஓப்பன், இது க்ளோஸ்.
அவ்வளோதான், படு கூட லாக் ஆயிடுது.
எப்படியுமே லாக் பண்ணிக்கலாம்.
ஆ அழகா இருக்குல்ல? இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே தூக்கிடலாம்.
அவ்வளோதான். தூக்கி இண்டக்ஷன் கேஸ்னா வெயிட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
விசில் வருமா அதுக்கு? இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல, அழகாகவும் இருக்குங்க.
இப்போ நீங்கள் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக வச்சுட்டா தண்ணி இப்போ வெளியே பொங்கி வந்தாலும் சிந்தாமல் இருக்க சொச்சு டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு.
ஆ இது ஸ்டோரேஜாக இருக்கும், ஸ்விட்ச் டைப்பு. பாருங்க, குக்கர்லேயே அழகழகாக வச்சுருக்காங்க. இது என்ன கலராக இருக்குது? கருப்பு கலரில்.
இது வந்து அலுமினியத்தில் ஹார்ட் அனோடைஸ்டு கோட்டிங்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் பிரியாணி பண்ணுற மாதிரி இருந்தாலும் வெரைட்டி ரைஸ் பண்ணுற போது ஸ்டிக் ஆகாது உங்களுக்கு.
ஓ இது கலரே அப்படி தானே?
அடி பிடிக்காம இருக்க வேண்டியது இப்படி கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே, அடி. ஆ ஆ ஆ
இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க மேடம், எலக்ட்ரிக் ஸ்டவ்லேயே வைக்கலாம் அவ்வளோ.
ஆமாம்மா
அப்படி தானேங்க பிரதர்?
ஆமாம், இண்டக்ஷன் கேஸ் ரெண்டுலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்குங்க பிரதர். இதில் என்ன லிட்டர்லேருந்து வச்சுருக்கீங்க?
டூ லிட்டர்ஸ்லேருந்து இருக்குது சார் உங்களுக்கு.
ரெண்டு லிட்டர்லேருந்து குக்கர் இருக்கா?
ஆமாம், அதை விட இன்னொன்று ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்தே இருக்குது.
இங்கே வருங்க, ஒன் பாயிண்ட் ஃபைவ். இங்கே வருங்க, ஒன்றரை லிட்டர்லேருந்தே வச்சுருக்காங்க. இங்கே வருங்க, ஒன்றரை லிட்டர்லேருந்தே வந்து குக்கரில் இருக்கு.
இது ஒரு கிளாஸ் மூடி எக்ஸ்ட்ரா வரும்.
அப்படியா? இங்கே இருங்க, குழம்பு வைக்கணும்னா நீங்கள் இதை மூடிக்கலாம், இல்லாட்டினா வந்து குக்கர் மாதிரி வைக்கணும்னாலும் நீங்கள் அதை மாதிரி இது போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
குக்கராக யூஸ், அவ்வளோதான்.
அழகா இருக்கே, டூ இன் ஒன்று, வேற லெவலு.
ஆமாம் சார்.
இங்க பாருங்க, நிறைய குக்கருங்க வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன செட்டுங்க பிரதர்?
சார் இது அப்படியே நம்ம வந்து குழம்பு பண்ணுறது, கிரேவி பண்ணுறது, ஸ்வீட் பண்ணுறது, பால் பண்ணுறது, மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்
ம் எல்லாமே ப்ரெஸ்டீஜ், அதாவது சீனியர் பிராண்டுங்க இவங்க. சரிங்களா? அதில் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுனால நல்லா லைஃபும் வரும். சரிங்களா? இங்கே பாருங்க குக்கர். இப்போ குக்கர் எவ்வளோ லிட்டர் பெருசு வரைக்கும் வச்சுருக்கீங்க?
சார். ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி லிட்டர் வரைக்கும் இருக்குது சார்.
இருபது லிட்டர் குக்கரா?
இருபது லிட்டர் வரைக்கும் குக்கர் இருக்குது
இருபது லிட்டரில் குக்கர் வச்சுருக்காங்களாங்க. சரிங்களா? அப்படியே இந்த சைடு பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடாய் செட்டெல்லாம் வச்சுருக்காங்க. கிளாஸில் இருக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு கிரேவி எல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கா. இந்த மாதிரி வீட்டில் பழசு இருக்குன்னா சீக்கிரம் எடுத்துகிட்டு ஓடி வந்துருங்க. சரிங்களா? கரெக்டாக ஆர்எஸ்புரத்தில் இருக்க இந்த பிரான்ச்சில் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், நீங்கள் வேற எங்கேயும் போய் கேட்டிங்கன்னா கிடைக்கிற டவுட்டு தான். ப்ரெஸ்டீஜ் ஆர்எஸ்புரத்தில் இருக்க எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் மட்டும் தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, இங்கே இருக்க ஐட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வந்து அள்ளிட்டு போயிருங்க. இதெல்லாம் என்னதுங்க பிரதர்?
சார். இது காஸ்ட் அயன் சார் உங்களுக்கு
ஓகே, அந்த மீனெல்லாம் ஏதாவது வச்சு பொரிக்கிறதுக்கு, அதாவது ஆயில் ரொம்ப ஒட்டக்கூடாதுன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இதில் ஆயிலை ஊற்றிட்டு வச்சிங்கன்னா ஆயிலே ஒட்டாது.
வச்சுக்கலாம். ஆமாம், இதில் என்ன ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆயிலாக ஒட்டாது.
ஆனால் ஆயில் ஸ்மெல்லோட நல்லா வெந்துடும். இங்கே பாருங்க, நல்ல இரும்பு ராடு மாதிரி இருக்கு.
ஓன் அடிச்சு ஒன்றரை Ton weight.
Okay, வேறுங்க சூப்பராக இருக்குங்க. கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரியாணி பாட்டு கடாயெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த சைடு வரலாம். என்னதுங்க பிரதர் இது?
சரி, இது ஏர் ஃப்ரையர் சார். உங்களுக்கு ஆயில்லெஸ்ஸாக குக் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
ஆமாம்,
இதுக்குள்ளே வந்து நம்ம எது வேணுமோ போட்டாலும் ஆயிலெலாம் குக் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓ, ப்ரெஸ்டீஜில் வந்திருக்கு அது.
இதெல்லாமே நீங்கள் பண்ண ப்ரெஸ்டீஜ்லேயே வந்துருக்கு உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம்.
செமையாக இருக்குதே. என்ன என்னென்ன இருக்கு?
ரீஹீட் பண்ணிக்கலாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிக்கலாம், சிக்கன் பண்ணிக்கலாம், மீட் பண்ணிக்கலாம், cake, prawns, fish, grill, veg எல்லாமே மல்டி பர்பஸாக பண்ணிக்கலாம்.
ah, அடி பிடிக்காதா?
அடி பிடிக்காது.
என்ன பிரதர் சொல்கிறீங்க? இதெல்லாம் நம்பவே முடியலையே.
லைட் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணி வச்சிங்கனால போதும் போதும், அவ்வளோதான்.
போதும். இங்கே பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு விஷயம்லாம் இங்கே வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது இல்லை? இதெல்லாம் வந்து
இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அழகாக இருக்கும்.
அழகாக வந்துடும், எண்ணெயே தேவையில்லை.
எண்ணெயே தேவையில்லை.
அதாவது இப்போ நிறைய டாக்டர் பார்த்தீங்கன்னா ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, வெயிட் லாஸ் பண்ணுங்க அப்படின்ற வந்து நினைக்கிறீங்கல்ல, எல்லாரும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆயில் வந்து லைட்டாக போட்டாலே வெயிட் போட்டுருது, கொழுப்பு ஏறிடுது. சரிங்களா? இந்த சைடு வாங்க, தவாலாம் வச்சுருக்காங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான வேக்யூம் கிளீனரு, அப்புறம் இந்த பித்தளையில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கொடுத்தா எவ்வளோ நல்லதுன்றது நம்மளுக்கு தெரியும். அந்த பித்தளை வந்து பாத்திரத்தோடு வச்சுருக்காங்க, டஸ்ட்பின் மோகன்னு வச்சுருக்காங்க. ப்ரெஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணுமோ எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாக்ஸ் ஐட்டமும் இருக்குது. எக்ஸ்சேஞ்சு கொண்டு வந்த நம்மளுடைய ஐட்டம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்,
பிரதர் ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கோங்க. இங்கே வந்து இருபத்தி நாலு சதவீதத்துலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்குமா, அறுபத்தஞ்சு வரைக்கும் வந்து எக்ஸ்சேஞ்சில் எடுத்துக்கிறாங்க.
அறுபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது.
சரிங்களா? அதாவது நல்ல கண்டிஷன்ல இருந்துச்சுன்னா அது ஒரு ரேட்டு, ரொம்ப டேமேஜ்னா அது ஒரு ரேட்டு.
அதுக்கு ஒரு ரேட்டு.
சரிங்களா? ஆனால் நல்ல ரேட்டுக்கே எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? வாங்க பிரதர் போகலாம் வாங்க.
வாங்க சார். வாங்க.
அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிக்சியெல்லாம் வச்சுருக்கீங்க, கேஸ் ஸ்டவ்லாம் வச்சுருக்கீங்க. இப்போ அந்த சைடு நம்ம மிக்சி ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபாலேருந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, ரெண்டாயிரத்தி நூற்றம்பது கொஞ்சம் ப்ரீமியமான செக்ஷன் அது.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்
ஓகே, இது வந்து என்ன எத்தனை ஜார் இருக்க வரைக்கும் இருக்குதுல்ல?
சார், மூணு ஜார்லேருந்து உங்களுக்கு பதினாலு ஜார் வரைக்கும் இருக்குது சார்.
பதினாலு ஜாரா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க,
வகை வகையாக சட்னி அரைக்கலாமே. இங்கே பாருங்க, பதினாலு ஜார் இருக்கிற வரைக்கும் மிக்சி வந்து வச்சிருக்காங்களாங்க. ஸோ பதினாலு ஜாருன்றப்ப என்னென்ன தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னின்னு சொல்லிட்டு வகை வகையாக அரைச்சி வந்து கொடுக்கலாம்.
சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம், காய்கறி கட் பண்ணிக்கலாம், ஜூஸ் தனியாக போட்டுக்கலாம், நீங்கள் மசாலா அரைச்சிக்கலாம், இட்லி ஆப்பத்துக்கு மாவு அரைச்சிக்கலாம், ஃபிங்கர் சிப்ஸ் பண்ணுறது எல்லாமே மல்டி பர்பஸாக பண்ணிக்கலாம்.
ஆ, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? சூப்பர். இங்கே பாருங்க, கீழே இருக்க ஜூஸா?
ப்ளஸ் தௌசண்ட் வாட்ஸோடு வந்துடும் உங்களுக்கு. கீழே ஜூஸர்,
ஜூஸரும் வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பருங்க பிரதர். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் வச்சிருக்காங்க, சிம்னியும் வச்சிருக்காங்க. சரிங்களா? கேஸ் ஸ்டவ் அப்படியே ஃபுல்லாக எல்லா ரோவும் இங்கே இல்லைங்க. இங்க பாருங்க, வந்தீங்கன்னா டெமோ சூப்பராக காமிப்பாங்க. இந்த மாதிரி இழுத்து இழுத்து இங்கே பாருங்க, எல் நிறைய வந்து வச்சிருக்காங்கல்ல. இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இன்னொரு மேட்ரு அன்னைக்கு ஒன்று பார்த்தோங்க பாருங்க, இது வந்து கேஸ் ஸ்டவ் மாதிரியே தெரியாது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த டைல்ஸை கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும். இங்கே பாருங்க, தூக்கி காமிங்க பிரதர், இதை அப்படியே லைட்டாக தூக்கிட்டா உள்ளே போயிடும் இது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்னா கேஸு வந்து உங்களுக்கு வச்சிருக்க மாதிரியே இருக்காது. கீழே வைங்க பிரதர், இங்கே இருங்க, வெறும் கிளாஸ் வச்ச மாதிரியே தெரியும் உங்களுக்கு.
அவ்வளோதான்.
கீழே கனெக்ஷன் கொடுத்துக்கலாம், அழகாக இருக்குதுங்க. உங்களுக்கு மூணு பர்னர் இருக்குது. ரெண்டாவது என்னன்னா இங்கே பாருங்க, கீழேயுமே க்ளீன் பண்ணிக்கலாம் இப்படி தூக்கி விட்டு.
இப்படி தூக்கி லாக் ஆயிரும் உங்களுக்கு, பயப்பட வேண்டியது இல்லை.
ஓ, லாக்கும் ஆயிருது. இங்கே ஆமாங்க, இங்கே பார்த்தீங்களா மேஜிக்காக பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
வேற லெவலு பிரதர்.
கிளீனிங் ஈஸியாக இருக்கும்.
சூப்பரான ஐட்டம்லாம் வச்சுருக்கீங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்லாம் ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்கு நம்மகிட்ட?
த்ரீ தௌசண்ட்லேருந்து இருக்குது சார்.
மூணு ரூபாலேருந்து இருக்குது. பிராண்டே ப்ரெஸ்டீஜே இங்கே பாருங்க, ப்ரெஸ்டீஜே மூணு ரூபாலேருந்து கொடுக்குறாங்க.
ப்ரெஸ்டீஜ் ப்ரெஸ்டீஜ்
சரிங்களா? இந்த மாதிரி பழைய கேஸ் ஸ்டவ் தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி புது கேஸ் ஸ்டவ்வை வந்து தூக்கிட்டு போயிருங்க. என்ன சொல்கிறீங்க சார்? இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பர்னர் வச்சுருக்காங்க. அஞ்சு வருஷம் வாரண்டி. கிளாஸ் எல்லாம் எதுவும் ஆகுமா?
உடையாது சார்.
உடையாது. இங்கே இருங்க, கிளாஸ் கிளாஸுக்கு தாங்க அஞ்சு வருஷம் வாரண்டி, அடுப்பு கிடையாது.
அதனால தான் கிளாஸ்க்கு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறோம்.
கிளாஸுக்கு, அடுப்புக்கு அதை விட அதிகமாக கொடுப்போம். சரிங்களா? இங்கே இருக்கல சிம்னி வச்சுருக்காங்க. சிம்னி எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஹீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி இழுத்து அப்படி தள்ளிடும். சரிங்களா? என்னன்னா வீட்டு பெண்மணிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சொர்க்கத்தில் வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஹீட்டில் ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது, மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு. ஸோ அதுக்காகவே இழுத்து அப்படி தள்ளிடுற மாதிரி ஒரு ஆ என்னங்க டாட்டா காமிக்கிறீங்க?
அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம டச்செல்லாம் பண்ண வேண்டியதில்லை, மேஜிக் அவ்வளோதாங்க, ஓப்பன்.
இங்கே இருக்க டாட்டா காமிச்சா ரோபோ மாதிரி ஓப்பன் ஆகுது. செவையாக இருக்குதுல்ல. உள்ள யார் இருக்காங்களா திறந்து விட்றதுக்கு?
உள்ள யாரும் இல்லை சார், சென்சாரோட வந்திருக்கு உங்களுக்கு.
ஆ அப்படியா? நான் இல்லை செட்ரு யாருன்னு திறந்து விட்றாங்களான்னு பார்த்தேன் நான்.
அப்படி இல்லை,
சம திரும்ப என்ன செய்யணும்?
இப்படி பண்ணீங்கன்னா பேலன்ஸ் ஸ்மோக் இருந்து எடுத்துட்டு ஆஃப் ஆயிரும்.
ஆ ஓகே.
நீங்கள் ஒருக்கா பண்ணுங்க,
இங்க இருங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பொண்டாட்டி இப்படி தொட்டாதான் வேலை பார்க்குறாங்க.
அவ்வளோதான் ஆஃப்.
ஆனால் இது தொடாமே வேலை பார்க்குது. இங்கே இருங்க, இப்படி செஞ்சா திறக்குது, இப்படி செஞ்சா வந்து மூடுது. சரிங்களா? சார் அப்படியே வாங்க. இந்த சைடு ஃபுல்லாக சிம்னி ஐட்டம் வச்சிருக்காங்களா? கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்னர் வரைக்கும் வச்சிருக்காங்க. ரோ ரோவாக வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ எடுத்துக்கலாம். டபுள் கலர் இருக்கு, ட்ரிபிள் கலர் இருக்கு, டிஜிட்டல் பிரிண்ட் இருக்கு, எல்லா மாடலும் வச்சிருக்காங்க. அப்படியே இந்த சைடு பாருங்க. பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த சைடு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன கரண்ட் அடுப்பு, இண்டக்ஷன் ஸ்டவ்.
இண்டக்ஷன் ஸ்டவ் சார் எல்லாமே பட்டன் வந்து டச் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குக்கர் வைக்கிறீங்க, ஒரு குக்கர் வச்சுட்டு வீட்டில் பையன்கிட்ட ஆஃப் பண்ணுன்னு சொல்கிறீங்க.
ஓகே brother. ஆ
மூணு விசில் வந்தான் பையன் விளையாடுறதுக்கு போயிடுவான்.
ம் ஓகே. ஆமாம்.
உங்களுக்கு வந்துச்சா வரலையான்னு தெரியாது.
ஓகே.
நீங்கள் விசில் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும்.
என்ன பிரதர் சொல்கிறீங்க?
ஆமாம், டைம் செட் பண்ணிட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் விசில் கவுண்டரோட வந்திருக்கு.
டைம் செட் பண்ணிக்கலாமா? ஆ ம் ஓ, விசில் சவுண்டுக்கு தகுந்த மாதிரி அது வந்து அப்சர்வ் பண்ணிக்குது.
எத்தனை விசில் பண்ணிக்கோ. நம்ம நாலு விசில் அஞ்சு விசில் வச்சுட்டீங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும்,
நம்ம விசிலோட பட்டனை அமுக்கி விட்டோம்னா மூணு விசில், அதுக்கப்புறம் ஆட்டோ கட் ஆஃப் ஆகணும்னா அதே மாதிரி கட் ஆயிருது.
கட் ஆயிருது.
செமையான மேட்டர் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் கேஸ் காலி ஆயிருது.
நம்ம வேலை மறந்துடுறோம்,
அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் புக் பண்ண மறந்துருப்போம். ஒரு சிலிண்டர்லாம் வச்சிருக்கவங்களாம் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று இருக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இல்லை தனியாக பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் யூஸ் பண்ணாமல் இந்த சுடுதண்ணி வைக்கிறதுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன பால் வந்து காய்ச்சறதுக்கு, அந்த மாதிரி இது அடிஷ்னலாக யூஸ் பண்ணும்போது கரண்ட் பெருசாக செலவாகாது.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
சரிங்களா? இல்லைன்னா கேஸையே போட்டு யூஸ் பண்ணால் சீக்கிரமாக கேஸ் காலியாயிரும்.
காலியாயிரும்.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் டீ போடுறதுக்கு, காஃபி போடுறதுக்குன்னு தனியாக அந்த மக்கு வச்சிருக்காங்க. இது பேர் என்னங்க சார்?
கெட்டில் சார், இதெல்லாமே கெட்டில்.
கெட்டில்ஸ். இங்கே பாருங்க, கெட்டில்ஸே வந்து வச்சிருக்காங்க. இதுவும் கெட்டில்ஸா?
அது கெட்டில் தான் சார்,
செமையாக இருக்குது. ஃபுல்லாக அந்த லாட்ஜில் பார்த்த மாதிரியே இருக்குது. லாட்ஜில் அப்படி தான் வச்சிருப்பாங்க.
அதே தான் சார்.
ஸோ அந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பாட்டில்ஸு, ஃப்ளாஸ்க் எல்லாமே வச்சிருக்காங்க. சரிங்களா? நூறுரூவால இருந்தாலும் பாட்டில்ஸ் இருக்குல்லங்க பிரதர்.
ஆமாம் சார்,
நூறுரூவால இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டன்ட் காஃபி போடுற மாதிரி பவுட்ரு போட்டு வைக்கணுமா?
காஃபி மேக்கர் பவுட்ரு போட்டு வாட்டர் ஊற்றிட்டோம்னா டிகேஷன் வரும்.
பவுட்ரு போட்டோம்னா ம்
நம்ம எடுத்து மில்கில் ஆட் பண்ணி நம்ம ட்ரிங்க் பண்ணிக்கலாம்.
நிறைய படத்தில் பார்க்குறதெல்லாம் இங்கே கையில் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி அயன் பாக்ஸ் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் போடுற மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. விதவிதமாக ரகரகமாக இருக்குது. இங்கே பாருங்க, மேடம் பார்த்தீங்கன்னா வந்து அவார்டை வந்து வாங்கி குமிச்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாக அவார்டு தான். சரிங்களா? இவ்வளோ அவார்டு வந்து ஆர்எஸ்புரம் பிரான்ச் வந்து வாங்கி வச்சுருக்காங்க பிரதர். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்க்கு இன்னொரு ஆஃபர் ஏதோ சொன்னீங்க, அதை அப்படியே சொல்லுங்கள்.
சார், ஒரு கேஸ் ஸ்டவ் கொடுத்து நீங்கள் ரெண்டு கேஸ் ஸ்டவ் வாங்கிக்கலாம்.
ஒரு கேஸ் ஸ்டவ் கொடுத்தா ரெண்டு கேஸ் ஸ்டவ்வா?
ஆமாம் சார், உண்மையாலுமே ப்ராமிஸா.
உண்மையாவா? ப்ராமிஸா? சத்தியமா? சரிங்களா? அம்மா சத்தியமா. இங்கே பாருங்க, எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து போட்டுட்டு சும்மா அள்ளிட்டு போங்க. ஏகப்பட்ட ஆஃபர். அதேமாதிரி கிரைண்டர் கூட வச்சுருக்காங்க, வாங்க காமிக்கிறேன் பிரதர். அந்த கிரைண்டரை காமிங்க பிரதர். கிரைண்டர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அரைச்சி காமிப்பாங்க. சரிங்களா? மாவை போட்டு ஒரு மணி நேரம் அரைச்சி தோசை சுட்டு சாப்பிட்டு தான் நீங்கள் போகிறீங்க. அந்த மாதிரி கிரைண்டரை வந்து இங்கே டெமோ காமிக்கிறாங்க. உள்ளே யூஸ் பண்ணுற பிளேடு என்ன, உள்ளே யூஸ் பண்ணுற இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்காங்க. தேவையில்லாமல் தொட்டுட்டோமோ?
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ஓகே. ஸோ எல்லாமே டெமோக்காக மாட்டி வச்சுருக்கீங்க ஏன் பிரதர்? ஸோ அதுமாதிரி புல்லட் ஜார் வச்சுருக்காங்க.
ஆமாம் சார்,
இங்கே பாருங்கள், புல்லட் மிக்சியோட. சரிங்களா? இது அப்படியே வந்து டேரெக்டாக போட்டிங்கன்னா அந்த மிளகு, சீரகம், கடுகு அந்த மாதிரி வந்து கடுகுல அரைக்கக்கூடாது, எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்க, ஒரு மிளகு போட்டால் கூட உங்களுக்கு பவுடர் ஆகுன்றாங்க.
ஒரு மிளகு போட்டிங்கனாலே பவுடர் ஆயிரும்.
இன்ஸ்டண்ட்டாக சுட சுட பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பெப்பர், அந்த ஆம்லேட்டுக்கு பெப்பர் போட்டு நீங்கள் சுடுவீங்கல்ல, அதுக்கெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். தாராளமாக இங்கே வந்து வாங்கிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு நாளைக்கு நாளை கழிச்சு நீங்கள் ரெண்டே நாள் தான் டைம் இருக்குது. பதினாலாம் தேதியோட முடிஞ்சிடும் இந்த ஆஃபரு. வீட்டில் இருக்க பழைய பொருளாக கொண்டு வந்து கொடுத்துட்டு நீங்கள் புது பொருளை அள்ளிட்டு போயிருங்க. நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக கோவை போலைமுதற்கு ஆப்போசிட்டில் இந்த ப்ரெஸ்டீஜ்ன்ற எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் இருக்குது. நீங்கள் வேற எங்கேயும் கேட்டிங்கன்னா டவுட்டு தான், பட் இங்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ என்னுடைய மீட் பண்ண Tamil Vlogger. பாய்.